தொடர்ந்து நீங்கள் எங்க எல்லாரையும் சிரிக்க வைப்பீங்க. ஆனால் இந்த சுற்று பழைய நினைவுகளை எல்லாம் ஞாபகப்படுத்துகிற சுற்று. மறக்கிறது நியாயமா அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை, வலியை, உணர்வுகளை பதிவு பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய பாணியில் எதை பதிவு பண்ண போறீங்க?
பனைமரம்.
ஓ, பனை மரத்தை மறக்கிறது நியாயமா அப்படின்னு பேச போறாரு. அருள் இனியனுடைய இந்த உரை சிறப்பாக அமைய நம் கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். சிறப்பாக பேசுங்க.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவறி ஆண்போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெருணுமேன்றேன் அரங்கமா நகருளானே என்ற தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவர்களின் வைர வரிகளால் மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்தில் மாதவனாம் திருவரங்கநாதனின் திருவடி பற்றி வணங்கி அவையோர் அனைவருக்கும் அருளினியனின் அன்பு வணக்கம். கண்மாய்க்கரையிலும் ஏரிக்கரையிலும் ஓங்கி உயர்ந்து தலை நிமிர்ந்து நின்று பசித்து வருபவர்க்கு பனம்பழம், பாலருக்கும் பெரியோருக்கும் பதநீர், சித்திரை கோடையில் சிறந்த நொங்கு, களைப்பை தீர்க்கும் விசிறி, படுத்துறங்கப்பாய், வீடு கட்ட ஓலை உத்திரம், நிலம் காக்க வேலி, சமையல் பொருட்கள் வைக்க அஞ்சரை பெட்டி, சீரரிசி கொண்டு போக ஓலை பெட்டி, பொறி சாப்பிட ஓலை கொட்டான், காதுகளுக்கு காதோலை, கைவிரலுக்கு மோதிரம், விளையாட நொங்கு வண்டி மற்றும் கிளுகிளுப்பை என்று பல வகையில் நமக்கு பயன் தரும் பனை மரத்தை மறத்தல் தகுமோ? பொதுவாகவே நமக்கு ஒரு இயல்பு இருக்கு. என்னன்னா எல்லாத்தையும் மறந்துடுறது, அதுலயும் நல்லதெல்லாத்தையும் மறந்துடுறது. அந்த வரிசையில பனை மரத்தையும் நம்ம மறந்துட்டோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் பனை மரத்தின் மீது மிகவும் நன்றி உணர்வுடன் திகழ்ந்தார். பல நூற்றாண்டுகள் கடந்து பேசப்படுகிற திருக்குறள் என்ற ஒப்பற்ற நூலை பனையோலை மட்டும் இல்லாதிருந்தால் அவர் பதிவு செய்திருக்க முடியுமா? அதனால் தான் துணை துணை நன்றி செய்யணும் பனை துணையா கொள்வர் பயந்தறிவர் என்ற குறளிலும் மேலும் நானூத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஆகிய குறட்பாக்களிலும் பனை என்ற சொல்லை நேரடியாகவே பயன்படுத்தியதோடு அல்லாமல் அதற்கு பெரிது என்கிற பொருள் வரும்படியும் கூறியுள்ளார். பனை மரத்தை மையமாக கொண்டு வழங்கப்படும் திருத்தலங்கள் பல உண்டு. பனை என்பதற்கு தாளம் என்ற சொல்லாடல் உண்டு. எனவே குறிப்பிட்ட அந்த ஆலயங்களில் உறையும் ஈசனை தாளம் என்ற சொல்லாடலோடு அழைப்பதுண்டு. திருப்பனங்காட்டில் தாளபுரீஸ்வரர் என்றும், திருப்பனந்தாள் மற்றும் திருப்பனையூரில் தாளவனேஸ்வரர் என்றும், பனையபுரத்தில் பனங்காட்டீஸ்வரர் என்றும் இறைவன் அழைக்கப்படுகிறார். திருவத்திபுரம் என்ற செய்யாறு சிவன் கோயிலில் பனையே தலவிருட்சமாக உள்ளது. இக்கோயிலில் உள்ள ஆண் பனைகளை காய் காய்க்கும் பெண் பனைகளாக ஆக்க முடியுமா?
அவ்விதம் செய்தால் சமண மதத்தை கைவிட்டுவிட்டு சைவ சமயத்தை ஏற்பதாக சமணர்கள் சிலர் சம்பந்தரிடம் சவால் விட்டனர். எம்பெருமான் சிவனை மனதில் நினைத்துக் கொண்டு அச்சவாலை ஏற்றார் சம்பந்தர். பூந்தேர்ந்தாயன் என்று துரு துவங்கும் திருப்பதிகத்தை பாடினார். கடைக்காப்பாகிய பதினோராம் பாடலில் குறும்பை யான்பனை ஈங்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும்பு கலியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்பு வார்வினை வீடே என்று பாடலை பாடியவுடனே எல்லோரும் அதிசயிக்கும் வண்ணம் கோயிலுக்குள் நின்ற ஆண்மனை குலை தள்ளியதாம். பாகவதத்தில் கண்ணபிரானின் அண்ணனாக வரும் பலராமன் பனைக்கொடி ஏந்தியவனாக கூறப்படுகிறான். திருக்குற்றால தலபுராணத்தில் சோலையான் பனையும் வேத கதவமும் தொழும்பு கொண்ட வாழையாம் தமிழ் பூஞ்செல்வி என்று பனைமரம் புகழப்படுகிறது. புறநானூற்று பாடலில் நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தண்ட பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் என்று பனங்கிழங்கை நாரையின் அழகிற்கு இணைத்து பார்த்தார் சத்திமுத்த புலவர். போருக்கு செல்லும் போது சேர நாட்டரசர்கள் பனம்பூவை சூடி சென்றதாக கூறப்படுகிறது. தமிழக அரசு பனை மரத்தை மாநில மரமாக அறிவித்து பெருமைப்படுத்தியுள்ளது. பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல், பனையேறி விழுந்தவனை கிடாயேறி மிதித்தது போல் என்ற சொலவடைகள் பனை மரத்தை மையமாக கொண்டு கூறப்பட்டுள்ளன. திருக்கார்த்திகை நாளில் பனையோலையை வைத்து சொக்கப்பனை கொளுத்துவது ஆண்டுதோறும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. பனை வெல்லம், பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு போன்ற மருத்துவ குணமிக்க பொருட்களை தந்து நம்மையும் நமது சமூகத்தையும் காத்து நிற்கும் பனை மரத்தை மறத்தல் தகுமோ? மறந்துடாதீங்க மக்களே. பனை மரத்தை மட்டும் இல்ல, என்னோட பேச்சையும் தான். நன்றி, வணக்கம்.
பனை மரத்தை பற்றி எந்த செய்தியையுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட மேடைக்கு வந்திருக்கிறாரு. எல்லா செய்திகளையும் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிற அருள் இனியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். அதை விட்டுட்டாரே இதை விட்டுட்டாரேன்னு நம்ம யோசிக்கவே முடியாத மாதிரி எல்லாவற்றையும் அந்த மூன்று நிமிட உரைக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க.
நன்றி அண்ணா.
நீங்க பேச பேச நான் மணிகண்டனை நான் பார்த்தேன், ஆ ஆ அப்படின்னு உங்களுடைய பேச்சை ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்டயே முதல்ல கேட்கலாம். அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இல்லத்தில் இருந்தபடி அந்த புள்ளையின் உள்ளம் குளிர வாழ்த்துங்கள்.
நன்றி ஐயா.
பத்தாது, நல்லா நிறைந்த கைத்தட்டு. சும்மா ஜோடிச்சு சொல்லாம சொல்லணும்னா எப்படி தெரியுமா சொல்லணும்? ஒரு பனங்கா பனைமரத்தை பற்றி இப்படியா பேசும்? பனங்கா சைஸு தான் இருக்க நீ ஆள் அப்படி அந்த சுவாமிங்க. ஆனால் பனைமரத்தை பற்றி நான் எனக்கு தெரிந்து காட்டில் அட அடர்த்தி பார்த்துருக்கேன், தோட்டத்தில் அடர்த்தி பார்த்துருக்கேன், பேச்சில் அடர்த்தின்னா இதாண்டா பேச்சு.
நன்றி ஐயா.
குறிப்பாக அவங்களுடைய தாய் தந்தையாருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும் பார்வையாளர்கள். இந்த மாதிரி பிள்ளைங்களை தூக்கி சுமக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு தடவையும் அவன் போட்டுட்டு வர்ற காஸ்டியூம், அவன் எடுக்கிற டாப்பிக்கு. போன தடவை திண்ணை பேச்சுன்னு அதாவது பேசாத பொருள் பற்றி பேசும்போது வீடுகளில் இருக்கக்கூடிய திண்ணை குறித்து ரெண்டு பெண்கள் சேர்ந்தா எப்படி வம்பு பேசுவாங்கன்னு பெண்ணாவே மாறி பேசி காமிச்சான். அது எல்லாருக்கும் நினைவில் நிற்கும். ஆனால் இந்த பனைமர பேச்சை கேட்கும்போது இந்த பனை ஓலையை நம்பியே வாழ்கிறாங்கல்ல, அதாவது கிளுகிளுப்பையில் ஆரம்பித்து இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொப்புச்சாமா வச்சு போடுறதுக்கு பனைப்பெட்டி தான் உண்டு, கருப்பட்டி வெல்லம் பனையில் தான் உண்டு. எல்லாத்தையும் அப்படியே ஒன்று விடாமல் பனம்பூ சூடுறதுலேருந்து இலக்கிய பாடல்கள்லேருந்து திருக்குறள் வரைக்கும் எல்லாத்தையும் மூன்று நிமிடத்திற்குள்ள அப்படியே ஒரு குற்றால குறவஞ்சியினுடைய பாட்டு மாதிரி கொட்டி தீத்துட்டடா, கொட்டி தீத்துட்ட, கொட்டி தீத்துட்ட.
நன்றி ஐயா.
உன்னுடைய நாலஞ்சு ரவுண்டு சுற்றுகளில் ஒன் அமாங் the best எதுன்னு கேட்டால் the best இது. வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
சைவ சமயத்தின் முதற்பொருளாகிய சிவபெருமான், வைணவ சமயத்தின் முதற்பொருளாகிய திருமால், இந்த இரண்டு தெய்வங்களின் ஆசியோடு தொண்டரடிப்பொடி ஆழ்வாரில் தொடங்கி திருஞான சம்பந்தரில் முடித்து இந்த இரு அருளாளர்களின் துணையோடு கற்பனை கொண்டு
ஆஹா,
கற்பனை கொண்டு சொற்பனை எழுப்பி அழகான செய்திகளை விற்பனை செய்து ஒரு சொக்க பனை போல் ஒளிர்ந்து நிற்கும் அருளினியனுக்கு என்னுடைய அகமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
உன்னுடைய பேச்சு நடுக அவ்வளவு தகவல்கள் அள்ள அள்ள வந்து கொண்டே இருந்தது. அதுவும் குறிப்பா நான் ரொம்ப ரசித்த இடங்கள் அந்த பனையோலையையும் வள்ளுவ பெருந்தகையையும் நீ இணைத்தது. நான் கேள்விப்பட்டிராத செய்திகள் என்ன என்றால், நிறைய திருத்தலங்கள்ல கோவில்கள்ல பனைமரம் விருட்சமாக இருப்பது, தாளம் என்கின்ற அந்த சொல் பற்றிய அந்த செய்தி, பனையையும் பரம்பொருளையும் இணைத்து உன்னுடைய பேச்சை அமைத்து கொண்ட விடம் ரொம்ப சிறப்பாகவும் தனித்துவமாகவும் இருந்தது. ஆனால் நீ ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். என்னன்னா, இன்றைக்கு உன்னுடைய சொல்லாற்றலோடு நினைவாற்றலும் சேர்ந்து சுமூகமாக வந்துவிட்டது, உனக்கு உதவியாக இருந்து விட்டது. ஆனால் அடுத்தடுத்த பேச்சுகளில் நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது என்ன என்றால், அவ்வளவு நிறைய தகவல்கள் சொல்லணும்னு இல்லை, தகவல்கள் சொல்லலாம். ஏன்னா திடீர்னு அந்த சமயத்துல ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சூழல் ஏற்பட்டு ஒரு சில விஷயங்கள் உன்னால சொல்ல முடியாம போகலாம், நினைவு தப்பலாம். அப்போ அது உன்னுடைய சொல்லாற்றலை சற்று பாதித்து விடும். அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். ஒரு சில குறைகள் தான், அதை இன்னும் சரி செய்தால் அருளினியன் இன்னும் இன்னும் உயர்ந்து ஒளிர்ந்து ஒரு வழிகாட்டியாக, ஒரு முன் உதாரணமாக சக மாணவர்களுக்கு இருக்கக்கூடும்.
நன்றி ஐயா.
வாழ்க. நன்றி.
நன்றி ஐயா.
அருளினியனின் பேச்சு மறக்காமல் எல்லோருக்கும் சென்று சேர தங்கள் வாழ்த்து செய்திகளால் அதை பரிபூரணமாக்கியிருக்கிற நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றியை பரிசாக்குவோம். சிறப்பாக பேசியிருக்கிற அருளினியனுக்கும் வாழ்த்துக்கள்.